வணக்கம், இது ஐபிஎல் வானிலை ஆய்வு மையம் வழங்கும் வானிலை அறிக்கைக்கான வேலை. பாயிண்ட்ஸ் டேபிள் பார்த்தோன்னே நமக்கு இப்போவே கிளியராக தெரிஞ்சிருச்சு, ரெண்டு டீம் ஆல்ரெடி குவாலிஃபை ஆயிட்டாங்க, மூணு டீம் எலிமினேட் ஆயிட்டாங்க. இருக்கிற டீம்ஸோட வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். எடுத்த உடனே இன்னைக்கு மேட்ச் நடக்க போறோம் ஹைதராபாத்தோட வானிலை நம்ம அறிக்கையில வேணா இங்கே சூரியன் அப்படி பளீர்னு இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு கிரவுண்டில் ஏதோ நிலவரம் அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் மழை இருக்குன்னு கேள்விப்படுறோம். ஹைதராபாத் டெஃபினட்டாக டாப் டூ எய்ம் பண்ணுறாங்க இன்றைய மேட்ச். அதுக்கப்புறம் பத்தொன்பதாவது மேட்ச் அவங்களுக்கு அந்த அடிப்படையில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக அமையலாம். அப்படியே அங்கேருந்து நம்ம ஊருக்கு வருவோமே, சிங்கார சென்னையில் இன்னைக்கு சென்னையிலேயே மழை அப்படின்னு நாங்கள் கேள்விப்படுறோன்றப்ப சந்தோஷம் தான். இங்கே வெயில் இருக்கு, லைட்டான மேகமூட்டம் மட்டுமே இருக்கு. வாய்ப்புகள் எழுபத்தி ரெண்டு புள்ளி மூணு சதவீதம். ஆர்சிபிக்கு எதிரான போட்டி பதினெட்டாம் தேதி. அவங்களோட வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அது ஆர்சிபி ஈசாலா கப்பு நம்மதையா தெரியாது, ஆனால் ஈசாலா கால்குலேட்டர் நம்மதே. அவங்க யூஸ் பண்ணி நல்லா இப்போ வந்து பிளே ஆஃப் கதவை தட்டிக்கிட்டு இருக்காங்க. சூப்பர் மேட்ச் ஆட போகிறாங்க சிஎஸ்கே. இங்கே லைட்டாக அதே மாதிரி மேகமூட்டம் தான், ஆனால் பர்சன்டேஜ் முப்பத்தி ஒம்பது புள்ளி ஆறு இருக்குது ஆர்சிபிக்கு. இங்கேருந்து நம்ம வந்து இன்னும் வாய்ப்பு இருக்கிற ரெண்டு டீம்னு பார்த்தோன்னா ஒரு பக்கம் டெல்லி இருக்காங்க, ஒரு பக்கம் எல்எஸ்ஜி இருக்காங்க. ரொம்ப ரொம்ப குறைவான வாய்ப்புகள் மட்டும்தான் இருக்குது. அங்கே வந்து மழை தான் அதிகமாக பெய்யுதுன்றதை நாங்கள் வந்து காட்ட ஆசைப்படல. எவ்வளோ நாள் பார்த்தாச்சு அவங்க கிட்ட மழை அவ்வளோ பெஞ்சிக்கிட்டு இருக்கு அந்த ஊர்லன்னு. ஏன்னா அவங்க என்ன பண்ணலாம், மேகம் கருக்குது தச்சிக்கு தக்குச்சிக்கு அந்த பாட்டுக்கு வேணால் டான்ஸ் ஆடி மற்ற டீம்ஸுக்கு என்கரேஜ் பண்ணலாம்.